Example two point two five find the product of அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஈக்குவேஷன் கொடுத்திருக்காங்க, எக்ஸ்பிரஷன் கொடுத்திருக்காங்க இன் ரெக்டாங்குலர் ஃபார்ம். அது ரெண்டுத்தினோட மல்டிபிளிகேஷனை என்னத்துல செய்ய சொல்லியிருக்காங்க, ரெக்டாங்குலர் ஃபார்ம்ல ஆன்சர் கொண்டு வர சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இப்ப நம்மளுக்கு கொடுத்திருக்க எக்ஸ்பிரஷனை எடுத்து எழுதிக்கலாம். ஓகேவா? Three by two into cos pi by three plus i sine pi by three into six cos five pi by six plus i sine five pi by six. ஓகேவா? இதுதான் கொஸ்டின். இப்ப ரெண்டு ட்ரிக்னாமெட்ரிக் ஃபங்க்ஷன்ஸ், இந்த cos plus i sine theta, cos plus i i sine theta, ரெண்டு டூ டிஃப்ரெண்ட் ட்ரிக்னாமெட்ரிக் ஃபங்க்ஷன்ஸ் இருக்கு இல்லையா? இது ரெண்டுத்தையும் நம்ம ஒன்னா கம்பைன் பண்ணி எழுதணும் அப்படின்னா ரெண்டும் இப்ப மல்டிபிளிகேஷன்ல இருக்கு அப்படின்னா என்ன செஞ்சுக்கலாம்? அப்ப cos m theta plus i sine m theta into cos n theta plus i sine n theta. இப்படி ரெண்டு ட்ரிக்னாமெட்ரிக் ஃபங்க்ஷன்ஸும் என்னது மல்டிபிளிகேஷன்ல இருக்கு அப்படின்னா அதனுடைய ஆங்கிள்ஸை நம்ம என்ன செஞ்சுக்கலாம், ஆட் பண்ணி எழுதிக்கலாம். Cos m theta plus n theta plus i sine m theta plus n theta. என்ன பார்க்கணும் அப்படின்னா நீங்க இந்த ரெண்டு சைனும் ஒன்னா இருக்காங்கிறதையும் நீங்க பாத்துக்கணும். அப்படி இருக்கும்போது நம்ம என்ன செய்ய முடியும், ரெண்டும் மல்டிபிளிகேஷன்ல இருக்கும்போது இந்த ஆங்கிள்ஸை நம்ம ஆட் பண்ணிக்க முடியும். ஓகேவா? இப்போ நம்ம இந்த வெளில இருக்கு இல்லையா கான்ஸ்டன்ஸ், அதை தனியா எடுத்துக்கலாம். Three by two into six, அது ரெண்டுத்தையும் தனியா மல்டிப்ளை பண்ணிக்கலாம். இன்டூ இது ரெண்டுத்தையும் இப்போ கம்பைன் பண்ணி எழுதிக்கலாம். Cos of pi by three plus five pi by six plus i sine of pi by three, first இதனுடைய ஆங்கிள் பிளஸ் செகண்ட் டேர்முடைய angle five pi by six. ஓகேவா? இப்போ இதை கேன்சல் பண்ணிக்கிறதுனா கேன்சல் பண்ணிக்கலாம். Three three sir nine. Okay, இப்போ இந்த ரெண்டு ஆங்கிள்ஸையும் நம்ம என்ன செஞ்சுக்கணும், பிளஸ் பண்ணிக்கணும். காஸ் ஆஃப் இதுக்கு எல்சிஎம் எடுத்தீங்கன்னா என்னது சிக்ஸ் கிடைக்கும். ஸோ இதை டூ ஆல மல்டிப்ளை பண்ணா என்னது, இதையும் டூ ஆல மல்டிப்ளை பண்ணணும். அப்ப டூ பை பிளஸ் ஃபைவ் பைங்கிறது செவன் பைன்னு ஆயிடும். Seven pi by six plus i sine of seven pi by six. ஏன்னா இதே ஆங்கிள் தானே இங்கேயும் இருக்கு, அதனால ரெண்டுத்தையும் ஆட் பண்ணா அதே ஆன்சர் தான் கிடைக்கும். இப்ப இதுக்கு நம்ம வேல்யூ கண்டுபிடிக்கணும். காஸ் டேர்ம்ஸ்லயும் சைன் டேர்ம்ஸ்லயும் கொடுக்காம என்ன செய்யணும், ஒரு நியூமரிக்கல் வேல்யூவா கொடுக்கணும் நம்ம. அதான் ரெக்டாங்குலர் ஃபார்ம் இல்லையா, complex நம்பர் ஃபார்ம்ல கொடுக்கணும். நைன் இன்டூ இந்த காஸ் செவன் பை பை சிக்ஸ நம்ம எப்படி எழுதிக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுக்கு டைரக்டா செவன் பை பை சிக்ஸுக்குலாம் நம்மளுக்கு வேல்யூ தெரியாது. நம்மளுக்கு தெரிஞ்சது ஜீரோ டிகிரில இருந்து நைன்டி டிகிரி வரைக்கும் இல்ல, அது திருப்பி திருப்பி என்னது சைக்கிள் ஃபார்மேட்ல இருக்கிறதுனால அதுல நம்மளுக்கு கண்டுபிடிச்சிடலாம். Plus terms of pi plus some numbers, pi minus of some angles அப்படிங்கும்போது நம்மளுக்கு வேல்யூ தெரியும், அதனால கண்டுபிடிச்சிக்கலாம். அதனால நம்ம இதை எப்படி எழுதிக்கலாம் அப்படின்னா pi plus pi by six அப்படின்னு எழுதிக்கலாம். ஓகேவா? ஏன்னா நம்மளுக்கு பையோட வேல்யூ எல்லாம் நம்மளுக்கு தெரியும், இல்லாட்டினா நம்ம குவாட்ரண்ட் ரூல் படி இதை சிம்பிளிஃபை பண்ணிக்கலாம். ஓகேவா? Pi plus pi by six.
ஓகேவா? இப்ப இந்த குவாட்ரண்ட் ரூல்ல நம்மளுக்கு தெரியும் ஆல் ஸ்டூடெண்ட்ஸ் டேக் காஃபி அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். ஓகேவா? எல்லா ட்ரிக்னாமெட்ரிக் ஃபங்க்ஷன்ஸும் இந்த ஃபர்ஸ்ட் குவாட்ரண்ட்ல பாசிட்டிவ். செகண்ட் குவாட்ரண்ட்ல எதெல்லாம் பாசிட்டிவ்? சைனும் கொசிகண்டும் பாசிட்டிவ். தேர்ட் குவாட்ரண்ட்ல என்ன இருக்கும்? அது மாதிரி டேனும் காட்டும் பாசிட்டிவ். ஃபோர்த் குவாட்ரண்ட்ல காசும் சீக்கண்டும் பாசிட்டிவ். ஓகேவா? இப்ப நம்மளுக்கு பை பிளஸ் அப்படின்னு வந்திருக்கு இல்லையா? இது ஜீரோ, இது பை பை டூ, இது pi, three pi by two, again two பைன்னு வரும். ஓகேவா? இப்ப பை பிளஸ் அப்படிங்கும்போது தேர்ட் குவாட்ரண்ட். தேர்ட் குவாட்ரண்ட்ல என்ன பாசிட்டிவ்? டேனும் காட்டும் பாசிட்டிவ். அப்ப மீதி எதா இருந்தாலுமே என்னது? நெகட்டிவா வரப்போகுது. அதனால நம்ம இதை எப்படி எழுதிக்கணும்? காஸ் ஆஃப் இந்த பைங்கிற பை பிளஸ்ன்னு என்ன ஆங்கிள் இருக்கோ அதை தான் நம்ம எழுதிக்கணும். காஸ் ஆஃப் பைங்கும் போது no change of trigonometric function. காசுங்கிறது காசாவே தான் இருக்கும். பை பை சிக்ஸ் அப்படியே தான் எடுத்து எழுதிக்கணும். இது தேர்ட் குவாட்ரண்ட்ங்கிறதுனால என்ன செஞ்சுக்கிறோம்? இங்க மைனஸ் போட்டுக்கிறோம். அதே மாதிரியே தான் இங்கேயும் i sine of pi by six எழுதிக்கிறீங்க. ஏன்னா பைங்கும் போது no change of trigonometric function, அதனால பை பை சிக்ஸ் அப்படியே எழுதிட்டு அடுத்தது என்ன செய்யணும்? தேர்ட் குவாட்ரண்ட்ங்கிறதுனால டேனும் காட்டும் பாசிட்டிவ், சைன்லாம் நெகட்டிவ், அதனால இங்க மைனஸ் போட்டுக்கிறோம். ஓகேவா? ஸோ நைன் இன்டூ இப்போ பாருங்க காஸ் பை பை சிக்ஸோட வேல்யூ என்னது? பை பை சிக்ஸ்னா என்னது? Thirty degree. Cos thirty டிகிரியோட value என்னது? Root three by two minus root three by two. ஓகேவா? அடுத்தது cos of sine of thirty டிகிரிக்கு என்ன வேல்யூ? சைன் தேர்ட்டி டிகிரிங்கிறது ஒன் பை டூ. ஐ இருக்கிறதுனால ஐ எப்படி மல்டிப்ளை பண்ணிக்கலாம். ஃபைனலா என்ன செஞ்சுக்கலாம்? வேணா நம்ம நைனா உள்ள மல்டிப்ளை பண்ணியும் எழுதிக்கலாம். So nine root three divided by two minus ஒன்று இருக்கு. ஓகேவா? Minus nine i divided by two. இதுதான் நம்மளோட ரெக்டாங்குலர் ஃபார்ம்.